அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூலவாடியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பத்து கிலோமீட்டருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சமசதுரமான லேண்டுங்க. இந்த வீடியோ தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. கட் ரோடு தார் ரோடு பேசி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு மொத்த தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது அடி வருங்க. ஆறு ஏக்கராக்கு அறுநூற்றம்பது அடி தார் ரோடு பேஸு, நல்லா கிழக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான லேண்டுங்க, நல்ல செம்மண் பூமி. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஓடுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஓடுறக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா சூட்டபுளான லேண்டுங்க. இந்த ஏரியாவிலேயே ரொம்ப கம்மியான விலைங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அருமையான லேண்டுங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வ ஒரு கோயம்புத்தூர்காரர் திருப்பூர்காரன்னு வாங்கி நல்லா கம்பி வேலி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. அந்த ஏரியாவிலேயே அந்த லேண்டு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறரை ஏக்கராங்க. ஆறரை ஏக்கராவில் நமக்கு மூணு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம், ரெண்டு ஏக்கரா, ஒரு ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாங்கி ஃபென்சிங் மட்டும் பண்ணி போட்டால் நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்காக வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அந்த மாதிரி நல்லா டெவலப்பான ஏரியாவிலேயே அந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.